Aransei Plus பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் பேராசிரியர், சமூக செயற்பாட்டாளர் திரு சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், கடந்த முறை ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம் bharathi baskar அவர்கள் குறித்து. rangaraj பாண்டேவனுடைய ஒரு மேடையில் அவங்க பேசியிருப்பாங்க, பக்தி இலக்கியம் இல்லாம தமிழ் கிடையாதுன்ற மாதிரியான அவங்க பேசுன ஒரு வீடியோ அப்போ வைரல் ஆச்சு. சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தீங்க. நீங்க வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கீங்க தமிழ்ல. அவங்க பேசுறது சரியா தவறா, அவங்களுடைய நண்பர் முன்னாடி எனக்கு பழக்கம்லாம் இருக்கு, பட் அவங்க பேசுறது தவறு அப்படின்றத சுட்டி காட்டியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு தொடர்பாக அவர்கள் பேசிய பேச்சுக்கும் உங்களுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தீங்க. மீண்டும் ஒரு முறை bharathi baskar அவர்கள் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ராமர் கோயிலுக்கு போய் அங்க போட்ட அவங்க ஒரு வீடியோ அது வைரல் ஆச்சு. உடனடியாக இருக்கக்கூடிய தமிழர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் பலரும் வந்து தங்களுடைய வருத்தங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. பாரதி பாஸ்கருக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்களுக்கு ஏதாவது துவா பண்ணாத ஆட்களே கிடையாது, நம்ம வீட்டுல ஒரு பெண்மணின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், பட் அவங்க போறது அப்படின்றது ஏதோ ஒரு வகையில எங்களை காயப்படுத்துது, அவங்க ஒரு பக்தராக அங்க போறது இல்ல ராமர் கோயிலுக்கு போற எல்லாருமே சங்கியா அப்படி வலதுசாரி நம்மளால முத்திர குத்த முடியாது, பட் பாபர் மசூதி இடிப்புக்கு அவர் என்ன பேசுறார் அப்படின்ற மாதிரியான பதிவுகள் எல்லாம் வரதெல்லாம் பார்க்க முடிந்தது. எல்லாரும் அதுக்கு ரியாக்டும் பண்ணியிருந்தாங்க. மீண்டும் அவங்க சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. அவங்க கல கலந்து கொள்ள இருந்த ஒரு நிகழ்ச்சி ரியாத்ல, சவுதி அரேபியால அவங்க கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு முறை அவங்க சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. இந்த முறை நீங்க இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் பதிவு செய்த வருத்தமாக இருக்கட்டும், இந்த bharathi baskar சிக்கியிருக்கிற இந்த சர்ச்சையா இருக்கட்டும், உங்களுடைய பார்வை என்ன முதல்ல?
இல்ல, bharathi baskar அவர்கள் ராமர் கோயிலுக்கு அழைக்கப்பட்டிருந்தா போயிருக்கலாம், போறதுல பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க ஒரு ஹிந்து, ஹிந்து போய் ஒரு சாமியை கும்பிடணும்னு நினைக்கிறாங்க, போயிட்டு கூட வாங்க. ஆனா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்றது உங்க பேச்சு காட்டும். உள்ளத்தின் நிறைவை வாய் பேசும், பைபிள் சொல்லுது. உள்ளத்துல என்ன இருக்கோ அதான் வாய் பேசும்னுவாங்க. அங்க அவர் பேசுனதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தான் எனக்கு சர்ச்சையா தோணுச்சு. நீங்க எந்த கோயிலும் எங்கேயும் போகலாம், ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தில் நான் இந்த இடத்தில் நிற்கிறேன், அது எனக்கு பெருமையா இருக்கு, எனக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு, எனக்கு வந்து பயங்கரமா உணர்ச்சி வசமா அதை ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவை முடிக்கிற போது ராம் ராம் அப்படின்னு முடிச்சிருந்தாங்க. எனக்கு இதுக்குள்ளதான் கேள்வி இருந்தது. வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுனா எது வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு? இந்த ராமர் கோயிலை கட்டியது வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வா? இதை திறந்தது வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு என்று பாக்குறீங்களா? அப்படின்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களினுடைய கண்ணீரும் நம்பிக்கையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்களுடைய ஐநூறு ஆண்டு கால பழமையான மசூதி இடிக்கப்பட்டிருக்கு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்கு, பதிமூன்று மசூதிகள் அந்த ஊருக்குள்ள இடிக்கப்பட்டிருக்கு இந்த கோயிலை கட்டுறதுனால. இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள், இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற மக்கள் நாடோடிகளாக துரத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்து மக்கள் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. வீடுகளையும் வாசலையும் வேலை பார்த்த இடத்தையும் சின்ன சின்ன கடைகளையும் இழந்து மக்கள் வாழ்வாதாரம் மற்றவர்கள் துரத்தப்பட்டிருக்காங்க. எது வரலாற்று சிறப்புமிக்க இடம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இத்தனைக்கும் நாம ஒரு மேடையில இருக்கிறோம், நாம பேசுறோம், பொதுச்சனங்களை சந்திக்கிறோம், நம்ம மேல ஒரு சமூகம் ஒரு பெரிய மரியாதையும் அன்பும் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நாம் சமூகத்திற்கானவர்களாக இயங்கணும், அதான் நியாயம். ஆனா என்ன பண்ணிட்டாங்க இவங்க போய் பேசும்போது வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு அப்படின்னு புலகாயுதம் அடைஞ்சாங்கல்ல, அதுல எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஒரு சமூகத்துல செயல்பட்டு இருக்கிற ஒரு லேடியா, இஸ்லாமியர்களோடு நாம் தொடர்ந்து பயணிக்கிற ஒரு பெண்ணா, எனக்கு அவங்களுடைய உணர்வு புரியும். இங்க ஒரு பெரிய மதக்கலவரம் வரக்கூடாது என்பதற்காக அல்லா மேல பாரத்தை போட்டுட்டு அமைதியா இருந்தாங்க. அத்தனை அயோக்கியத்தனங்களையும் வேடிக்கை பார்த்தாங்க. ஆனா அந்த இடத்துல போய் நீங்க நின்னுகிட்டு அப்படியே அது வரலாற்று சிறப்பு மிக்கன்னா, இந்த வரலாறு ரத்தக்கரை படிந்த வரலாறு, இந்த வரலாறு துரோகத்தின் வரலாறு, இந்த வரலாறு ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரை எழுதக்கூடிய வரலாறு, இந்த வரலாறு ஒரு இனத்தை அழித்தொழித்த வரலாறு. இதை வச்சுட்டு இன்னொன்னு சொல்ல போனா நீதியை தோற்கடித்த வரலாறு, நீதியை கொன்று புதைத்த வரலாறு. நீங்க எந்த வரலாறு சொல்றீங்க? வரலாற்று சிறப்பு மிக்க. எனக்கு அந்த இடத்துல ரொம்ப கோபமா இருந்தது. கடைசியில அவங்க ஒரு ராம பக்தரா ராம் ராம் அப்படின்னாங்க பாருங்க, முழு சங்கியா எனக்கு அவங்க தெரிஞ்சாங்க. அவங்களுடைய பேச்சை நாங்க நாங்க மொத்தம் நாங்க சேர்ந்தே மேடைகள்ல பேசியிருக்கோம், பயணிச்சிருக்கோம். ஆஹ் நிறைய பட்டிமன்ற மேடைகள்ல நாங்க சேர்ந்தே பேசியிருக்கோம், பயணிச்சிருக்கோம். ஆனா என்ன அப்படின்னா அவங்க பழகுறதுக்கு இனிமையானவங்க. ஆனா ஏன் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒட்டுமொத்த சங்கியாக மாறி நிக்கிறாருன்றதுல எனக்கு அதிர்ச்சியாவே இருந்தது. எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. பல பேர் தங்களுடைய அடையாளத்தை மறைத்து உள்ள இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கிற போது படக்குன்னு ரேவதி அம்மா மாதிரி, நடிகை ரேவதி அம்மா அதே தான் போட்டாங்க. அவங்க ஒரு ட்வீட்ல என்ன போட்டாங்க? பல ஆண்டுகளாக நாம வந்து எந்த உணர்வையும் வெளிப்படுத்தல, நாம வெளிப்படுத்தினா அஹ் மற்றவர்களுடைய உணர்வு புண்படுமோ என்ற அச்சத்துல நம்ம இருந்தோம். இன்னைக்கு அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, நாம வந்து வெளியே வெளிப்படுத்துவதற்கான ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னு பேசிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்க்கிற போது பூனைக்குட்டி மடியிலே இருந்திருக்கு, வாய்ப்பு பார்த்து குதிச்சிருக்கு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்கள் எல்லாம் சந்தர்ப்பவாதிகளாக இருந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், கிடைத்தவுடன் வெளியே வந்துருச்சு இவங்களுடைய ஒரிஜினல் முகம். அப்படிதான் நான் இந்த நிகழ்வுகளை பாக்குறேன்.
பாரதி பாஸ்கரை வளர்த்திட்டது வந்து சன் டிவி தான். சன் குழுமம் அவங்க தான் வளர்த்து விட்டாங்க. அவங்களுக்கு தொடர்ச்சியான மேடைகள் கொடுக்கறது, அவங்களை வந்து பிரபல்யப்படுத்தியது எல்லாமே வந்து சன் குழுமம் தான். அவங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு திராவிட அரசியலுக்கு எதிராக அவர்கள் பேசுறாங்க, வன்மத்தை கக்குறாங்கன்றதும் குறிப்பாக பார்க்கப்பட்டுச்சு. இப்ப ரியாத் தமிழ் சங்கத்துல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு bharathi baskar தலைமையில நடக்க இருந்த அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா அதற்கு பிறகு இப்போ தமிழ்நாட்டுல பப்பாசி சென்னை புத்தக திருவிழாவை நடத்துறாங்க. தொடர்ந்து பல மாவட்டங்கள் நடக்குது. விழுப்புரத்துல நடக்க இருக்கு, மயிலாடுதுறையில நடக்க இருக்கு. இப்ப இந்த நிகழ்ச்சியில எல்லாம் bharathi baskar வந்து பேசக்கூடிய புகைப்படங்கள் வந்து வைரல் ஆகிட்டு வருது. அதாவது அவங்க அந்த ராமர் கோயில் போய் அங்க போட்ட வீடியோ வைரலானதை ஒட்டி ரியாத் தமிழ் சங்கத்துல அவங்க நிராகரிக்கப்படுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக அவர்களுக்கான மேடை கொடுக்கப்படுது, அவர்களுக்கான வாய்ப்புன்ற தொடர்ச்சியாக கொடுக்கப்படுது. ஆனா அவங்க எதை பேசுறாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த பாப்புலர் பாலிடிக்ஸ்க்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய அந்த தனியான பிரத்யேகமான அரசியலுக்கு எதிராக தொடர்ச்சியாக அவங்க கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் தன்னுடைய வெறுப்பை அல்லது வன்மத்தை பதிவு பண்றாங்க. ஆனா அவர்களுக்கான மேடையை கொடுத்து கொண்டே இருக்கு அப்படின்ற விஷயமும் பேச பொருளாக மாறி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர்களுக்கான மேடை அப்படின்றது புறக்கணிக்கப்படணுமா? அவர்கள் நிராகரிக்கப்படணுமா? அவங்க ஒரு கருத்தை ஏற்று பேசுறாங்க, ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னா அந்த மேடைகள்ல தான் அவங்க பேசணுமா, இல்ல பொதுவான மேடைகளையும் அவர் அழைக்கப்படலாமா?
இல்ல, ஒரு கருத்தாளராக ஒரு தமிழ்நாட்டினுடைய மேடைகளுக்கு போறதுல பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க யாருன்னு ஒரிஜினாலிட்டி தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப இவங்க மக்கள்கிட்ட மாணவர்கள்ட்ட போய் சொல்ற கதைகள் எல்லாம் சித்தரிக்கப்பட்ட கதைகள் மாதிரி தானே நமக்கு தெரியும். நீங்க நேர்மையா ஏதாவது ஒண்ணு சொல்ல போறீங்கன்னா அது நேர்மையானதாக இல்லை என்பதானே உங்களுடைய பேச்சு நமக்கு காட்டியிருக்கு. நமக்கு என்ன வருத்தம் தெரியுங்களா?
இங்க இருக்கிற சன் டிவியா இருக்கட்டும், இங்க இருக்கிற புத்தக கண்காட்சி புத்தக நிகழ்வாக இருக்கட்டும், அதுல எல்லாம் முக்கியமான இடம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு இடத்தை இவங்க வந்து பேசி பெற்று இருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்க கருத்து இந்த சமூகத்தை பண்படுத்துகிற கருத்தா இருக்கணும். ஒரு முறை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சென்னை புத்தக கண்காட்சியில செல்போன் குறித்து ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப பேசும்போது யாரோ உங்க குரல் மாதிரி இருக்குன்னு ஏன்ட்ட வந்து கேக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா அவ்வளவு பிற்போக்குத்தனமா இருந்தது அந்த பேச்சு. அப்புறம் ஒரு தோழர் சொன்னாரு, நான் அப்பயே நினைச்சேன் தோழர், இவ்வளவு பிற்போக்குத்தனமா நம்ம பேச மாட்டோம் அப்படின்னு. சோ நம்ம கிடைச்சிருக்கிற அடையாளத்தை சித்தாந்த ரீதியாக எதிரான துருவத்தில் நிற்கிற ஒருத்தருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பப்பாசி வந்து தொடர்ந்து இவர்களை பயன்படுத்தும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்கதான் பேசிட்டே இருப்பாங்க புத்தக கண்காட்சி மேடையில. திட்டமிட்டு நம்மை போன்ற தெளிவான அரசியல் அறிவும் சமூக அக்கறையும் இருக்கிறவங்களை பேச விடும். நம்ம அங்க போய் உட்கார்ந்து ஓப்பனா அரசியல் பேச போறது கிடையாது. ஆனா நம்ம அங்க உட்கார்ந்து புத்தகத்தை பற்றி பேசுவோம், படி வாசின்னு பேசுவோம். நம்மள அந்த ஏரியாக்குள்ள அண்டை கூட விட மாட்டாங்க. ஆனா இந்த ஏரியாவை இவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு பார்ப்பனியம் மிகப்பெரிய அளவுல வேலை பார்த்திருக்குன்னு தான் இதுக்குள்ள இருக்கிற பொருள். அது நான் இவங்களை மட்டும் சொல்ல மாட்டேன். ஒட்டுமொத்த பார்ப்பனியம் ஒரு அறிவுத்தளத்தை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு சித்தாந்த ரீதியில இயங்குகிறவர்களை எல்லாம் அண்டை விடாம வச்சுட்டு இருக்கிறதுன்ற நம்ம பார்க்கலாம். ஒரு சில இடங்கள் அதுக்கு மாறாவும் இருக்கு. ரியாத்துல அவங்களை ஏன் வேண்டானாங்கன்னா, வளைகுடா நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய கொண்டாட்ட மனநிலை உடையவங்க. நாம போறாங்கன்னா நம்மளை கொண்டாடுவாங்க அந்த மக்கள். தமிழ்ச்சங்கம் அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுவாங்க, பல கிலோமீட்டர் கடந்து அந்த மக்கள் அங்க வந்து நிப்பாங்க. ஆனா அப்படியான ஒரு நிகழ்வுல இவங்க வேண்டான்னு நிராகரிச்சிருக்காங்கன்னா அந்த மக்கள் புண்பட்டிருக்கிறார்கள் என்று பொருள். சித்தாந்த ரீதியில நீங்க இல்ல, உங்க மேல ஒரு மலையளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், நீங்க வந்து ரொம்ப இறங்கி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஒரு வருத்தத்துல இருக்கிறாங்க என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு என்ன ஒரு அச்சம் இருக்கு அப்படின்னா, பொதுவான ஆள் போர்வையில தான் rangaraj pandey வந்தார். நான் ஒரு பத்திரிகைக்காரர் அப்படின்னு தான் அவர் பொதுவா காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் மேல வந்து நடுநிலையாளரோ அப்படின்னு தமிழ்நாடே நம்புச்சு. அப்பயே நாங்க சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா நமக்கு அறிவு இருக்கு, பகுத்தறிவு இருக்கு. அப்பயே நம்ம சொன்னோம், இங்க ஏதோ உருட்டு வேலை நடந்துட்டு இருக்கு, கவனமா இருக்கும் மக்களே அப்படின்னு. ஆனா அவர் வெளியே வந்து என்ன சொன்னார், ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில தன்னை வளர்த்துக்கிட்டு, ஒரு சின்ன பத்திரிகையில இருந்து அங்க போய் தன்னை வளர்த்துக்கிட்டு திடீர்னு அதை ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன் அப்போ அப்படியே களத்துல குதிச்சார். போன எலெக்ஷன்ல அப்படியே பிஜேபிக்கு போய் சப்போர்ட் பண்ணி வீதி வீதியா பேசினாரு, கல்லூரி கல்லூரியா பேசினாரு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கல்லூரியில முழுக்க போய் பேசினாரு இவர். இவரை பொது அடையாளத்தை வச்சுக்கிட்டு பிஜேபியை வளர்த்து விடுவதற்கான வேலைகளை செஞ்சாரு. இப்ப கிட்டத்தட்ட நீங்க அதே முகத்தோடு தான் bharathi baskar பொதுவான ஆளா பேசுவாங்க. திடீர்னு இந்த ராமர் வரலாற்று சிறப்பு மிக்க தருணம் இதெல்லாம் நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இவங்கெல்லாம் இத்தனை நாள் எங்கேயா இருந்தாங்க?
இவங்களுக்கு திரும்ப திரும்ப மேடை கிடைப்பதன் மூலமாக கீழே உட்கார்ந்து இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன புரிதலுக்கு வருவாங்க? இந்த சமூகம் பேச்ச கேட்டு வளர்ந்த சமூகம், தமிழ் சமூகம். பெரியார், அண்ண அறிஞர் அண்ணா, ஜீவானந்தம் இவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு வளர்ந்த சமூகம். இந்த சமூகம் பண்பட்டதற்கு இவருடைய பேச்சும் உரையும் ஒரு காரணம். இன்னைக்கு வரை நம்ம அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம அதை படிச்சுட்டு இருக்கோம். ஆனா இதை மாத்தி ஒரு ச எந்த சமயமும் நீ சார்ந்திருக்கலாம், அதுல தப்பே கிடையாது. எந்த சாமியும் நீ கும்பிடலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனால் சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு எதிராக உன்னுடைய குரல் கொண்டாட்ட குரலா வருதுனாலே நீ அங்க வந்து நிராகரிக்கப்பட வேண்டிய ஒருத்தர் அப்படின்னு தான் அவங்க முடிவாகணும். அப்படிதான் நான் இவங்களை பாக்குறேன். சோ இவங்க டோனு வெறும் பட்டிமன்றம் ஆண்களா பெண்களா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்க வாட்டுக்கு ஒரு தலைப்பை கொடுத்தீங்கன்னா இவங்க சங்கிகளுக்கு சப்போர்ட்டா தான் நிப்பாங்க. அது இலக்கியங்கள்லாம் அப்படி இப்படிலாம் எடுத்தோம்னா இவங்க நிச்சயமா சங்கிகளுடைய குரலை தான் பிரதிபலிப்பாங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. சோ நிராகரிக்கப்படணும். எந்த சக்தியும் இந்த சமூகத்துக்கு பயன்படலன்னு நிராகரிக்கப்படணும்.
மறைமுகமாக பாஜகவுக்கு இல்ல வலதுசாரிகளுக்கு ஒரு வேலையை இல்ல பார்ப்பனியத்துக்கு ஆதரவான வேலையை செய்யறாங்க. ஒரு பொதுவான
வெளிப்படையாக சனாதனத்திற்கு ஆதரவா நிக்கிறாங்க. நீங்க எந்த சனாதனத்தை எதிர்த்து நாம் ஜெயிச்சோமோ, பார்ப்பன வீட்டு பெண்கள் எந்த சனாதனத்தால் அவமானப்படுத்தப்பட்டு இன்னைக்கு வெளியே வந்து ஜெயிச்சிருக்கிறார்களோ, நம்மை போன்ற முற்போக்கு அமைப்பை சேர்ந்த நம்முடைய தாத்தா மாட்டேங்க தெருவுல நின்னு எல்லா சமூகத்துக்குமாக போராடி ஒரு மாற்றத்தை விளைவிச்சார்களோ, அதெல்லாம் பின்னுக்கு இழுக்கிற வேலை. நீங்க சனாதனத்தை தான் பேசுறாங்கன்னா அதைத்தான் தெளிவா சொல்றேன். நீங்க கடவுள் பேரை சொல்லி என்ன நடக்குது? வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், ஸ்மிருதிகள், சுருதிகள் இதெல்லாம் என்ன சொல்லுது? பூரா அல்டா அள்ளி விடுற உல்டா வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை உட்கார்ந்துட்டு கடவுள் அப்படின்னு கடவுள் பேர்ல திரும்ப பரப்புரை பிரச்சாரம் பண்றது எங்க போய் நிக்கும்? திரும்பியும் இந்த சமூகத்தை சாக்கடையாக்குற வேலையில போய் நிக்கும். அது தப்புன்னு சொல்ல வரோம். நீங்க கடவுளை பற்றி சில பேர் பேசுவாங்க. நம்ம ஐயா இவரெல்லாம் பேசியிருக்காரு, ச சங்கரா சங்கராச்சாரியார் ஒரு உல்டா, அது வருங்க. குன்றக்குடி அடிகளார் பேசியிருக்கிறார். கடவுள் மறுப்பாளர் கிடையாது, அவர் சாமி கும்பிடுறவர். ஆனா அவர் பெரியாரையும் மார்க்சியத்தையும் பேசுறவர் குன்றக்குடி அடிகள். அவங்களுடைய பேச்சு இந்த சமூகம் நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்றது, நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கடவுள் நம்பிக்கையாளர்களை நாம் கொண்டாடுவோம். அது வந்து நம்ம ஐயா வள்ளலார் மாதிரி, நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் மாதிரி கொண்டாடுவோம். ஆனா இவர்கள் பார்ப்பனியத்தை பல்வேறு டோசேஜா மாத்தி அதை கொடுக்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. அந்த சந்தேகம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல மக்களுக்கு மிகப்பெரிய கேடை உருவாக்கும், ஒரு சமூகத்தை பல ஆண்டுகள் பின்னுக்கு இழுக்கிற வேலையும் செய்யும். இவங்க மிகச்சிறந்த பேச்சாளர் நம்புறாங்க, இவங்க நல்லதுதான் சொல்லுவாங்கன்னு நம்புறாங்க. அப்ப நல்லதுதான் சொல்றாங்கன்ற நம்புறவங்க வாயில இருந்து விஷமத்தை உள்ள வைத்த ஏதாவது ஒண்ணு வந்துருச்சுன்னா அது பெரிய சமூக சீரழிவாதான் இருக்கும்.
இந்த ஆன்மீகம் பேச்சாளர் பத்தி எல்லாம் பேசுறீங்க. இந்த இடத்துல ஐயா suki sivam அவர்களை குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கு. இப்போ suki sivam ஒரு ஆன்மீக பேச்சாளர் தான், எல்லா இடங்களையும் கடவுள் தொடர்பாக, கடவுள் பக்தி தொடர்பாக பல்வேறு தலைப்புகள்ல ரொம்ப சிறப்பா பேசக்கூடிய ஒரு நபர். ஆனா அவர் ஒரு விஷயத்தை வந்து கொஸ்டின் பண்றாரு. இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனிய ஸ்ட்ரக்சரை வந்து கேள்வி எழுப்புறாரு. அவருடைய நடைமுறை என்ன, தமிழர்களுக்கும் அவர்களுக்குமான வித்தியாசம் என்னன்ற மாதிரியான அவர் பேசக்கூடிய மேடைகள்ல அவருக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்தப்படுது. கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது, அவரை பேச விடாம பண்றது, அவர் பேசும்போது கத்துறது, எந்த இடத்துலையும் அவர் கடவுள் இல்ல, இல்ல இந்து மத கடவுள்களை எதிர்த்து கூட அவர் பேசுறதே கிடையாது. பார்ப்பனியத்தை கேள்வி கேட்டிருக்காரு, பார்ப்பனிய செட்டப் அவர் கொஸ்டின் பண்ணியிருக்காரு.
திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு பார்வை முன் வச்சிருக்காரு. இதற்காக தொடர்ச்சியாக கட்டம் கட்டப்பட்டு வந்த பல இடங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அவருக்கான ஸ்பேஸ் அப்படின்றது தொடர்ச்சியாக டிஸ்டர்ப் செய்யப்படுது. அவர் ஆன்மீகத்தை நம்பினாலும் கடவுளை நம்பினாலும் அவரை எதிர்க்கிறார்கள். இருக்கக்கூடிய வலதுசாரிகள் ரொம்ப மூர்க்கத்தனமாக எதிர்க்கிறார்கள். ஆனா பாரதி பாஸ்கரை பொறுத்த வரைக்கும் அவரு ஒரு கருத்துல உறுதியா இருக்காங்க, எல்லாத்தையும் பேசுறாங்க, பார்ப்பனியத்துல அவங்க உறுதியா நின்று அந்த இடத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அவருக்கான எதிர்ப்புன்றது கம்பேரிட்டிவா சுத்தமா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வித்தியாசத்தை என்னவா நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ஆஹ் ரொம்ப சிம்பிள்ங்க. இந்த சமூகம் பார்ப்பனர்கள் எதை பேசினாலும் வேடிக்கை பார்க்கும். பார்ப்பனர் அல்லாத ஒரு சமூகம் நேர்மையாக நம்பிக்கையோடு ஒரு களத்துல நின்று பேசினா எதிர்க்கும் என்பதை தான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீங்க ஐயா suki sivam மட்டும் கிடையாது, ஐயா நெல்லை கண்ணு அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர். அவர் வந்து ஆனா நின்னு அடிப்பாரு, தப்ப தப்புனுவாரு, மோடி எல்லாம் அடிச்சு ஓட விட்டுருவாரு. கைது செய்யப்பட்டது கூட உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இஸ்லாமியர்களோடு தோள் கொடுத்து நின்னவர் ஐயா ஆஹ் நெல்லைக்கண்ணன். அதே மாதிரி சத்தியவேல் முருகனார் ஐயா, அவர் யார் அப்படின்னா அவர்தான் எல்லா சமூகமும் எல்லா சாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது நான்கு வேதங்களை படிச்சவர் சத்தியவேல் முருகனார் ஐயா. நான்கு வேதங்களை இங்கிலீஷ்லயும் சன்ஸ்கிரிட்லயுமே படிச்சவர். அவர் தான் பாடத்திட்டத்தவே உருவாக்குற கலைஞர் காலத்துல இந்த அர்ச்சகர்களா போறதுக்கான பாடத்திட்டத்தை உருவாக்குனது அவர். அவர் வந்து முருகன் மேல பக்தியா இருக்கிறவர், பார்ப்பனியத்தை எதிர்க்கிறவர், அவரையும் எதிர்க்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஐயா நெல்லைக்கண்ணன் வந்து பார்ப்பனியத்தை எதிர்ப்பாரு, பக்தியா இருப்பாரு, மக்களை அரவணைப்பாரு, அவரையும் எதிர்க்கிறாங்க. இதே நீங்க suki sivam ஐயா, நான் அவர் கூட எப்படியும் ஒரு நூறு நூறு மேடையாவது பேசியிருப்பேன். நான் எனக்கு ஒரு பத்தாண்டுகால அனுபவம் இருக்கு. அவ்வளவு நல்ல மனுஷன். மேடையில நின்னே சொல்லுவாரு, பக்தியின் பேரால இந்த சாமியார்கள் பண்ற அயோக்கியத்தனத்தை நான் எதிர்ப்பேன்னு மேடையில சொல்லுவாரு. முன்னாடி சாமியார்களை உட்கார வச்சுட்டு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சர்க்கரை வியாதி குறித்து ஒரு பட்டிமன்றத்துல கூட அவர் சொன்னாரு, ஃபுட் கலர் வந்து உடம்புக்கு கெட்டது. இப்போ கேசரியில நீங்க கலர் போடுறீங்க, ஆரஞ்சு கலர் போடுறீங்க, காவி கலர் உள்ள போட்டு கலக்குறீங்க, அது உடம்புக்கு உடம்புக்கு கெட்டது, காவி உடம்புக்கும் கெட்டது நாட்டுக்கும் கெட்டது அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு இப்படி கிளம்பி போனார். மக்களுக்கு புரியுது, நான் ஒரு ஆளு கை தட்டுறேன், எனக்கு அந்த அனுபவம்லாம் உண்டு. சோ இவர்கள் எல்லோரும் நேர்மையாக இருக்கிறாங்க, பக்தியில நேர்மையா இருக்கிறாங்க. உங்களுக்கு பக்தியில நேர்மையாக இருந்தாலும் பார்ப்பனர்களை தவிர மற்றவர்கள் கருத்தை சொல்லுகிற போது இங்க இருக்கிற ஒரு கும்பல் அதை எதிர்க்கிற கும்பலா இருக்கு. அது கிட்டத்தட்ட பார்ப்பனியம் சார்ந்த அந்த சித்தாந்தம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இங்க கேட்டுட்டு இருக்க அத்தனை பேருக்கும் நம்ம சொல்லணும் என்னன்னா, சொல்லுகிறவர்கள் யார் என்பதை பொறுத்து சொல்லுகிற கருத்தை எதிர்ப்பதா வைத்திருப்பதா என்பதை வச்சிருக்கிறாங்க. அதுதான் இவங்களுக்கும் பொருந்தும். இந்த அம்மா எதை பேசினாலும் அவங்க நம்மாளுப்பா அப்படின்னு அடக்கி வாசிப்பாங்க. சுந்தரவள்ளி மாதிரியான ஆளுங்க ஒத்துமையா இருப்போம் தான் சொன்னாலே கதற ஆரம்பிச்சிருவாங்க. இத புரிஞ்சுக்க வேண்டிய இடம் இருக்கு. சோ பக்தி கூட பார்ப்பனியம் தீர்மானிக்கிறது. ஒற்றுமையை கூட பார்ப்பனியம் தீர்மானிக்கிறது. யார் எதை பேச வேண்டும் என்பதை கூட பார்ப்பனியம் தீர்மானிக்கிறது.
நம்ம சேனலுக்கே கால் பண்ணிலாம் சொன்னாங்க, எப்படி நீங்க அப்படி ஒரு வீடியோ போடலாம், bharathi baskar ராமர் கோயில் போனது என்ன தப்பா, அவங்க தமிழுக்கு ஆற்றிய பங்கு தெரியுமா, அவங்க மக்களுக்காக பண்ண சேவை தெரியுமான்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்படுது. அதற்கு உங்களுடைய பதில் என்ன? என்னென்ன சேவைகளை இவர் செஞ்சிருக்கிறாரு? இவரை கேள்வி எழுப்புவது அப்படின்றது தவறா?
சேவை அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு பேச்சாளர் பக்தி மார்க்கமாக முன்னாடி ஊர் ஊரா பாடிக்கிட்டே போய் பக்தியை வளர்த்தாங்க, அது சேவை. சரிங்களா? ஞானசம்பந்தர் நாளும் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தர் பாட்டு பாடிக்கிட்டு ஊர் ஊரா போவாங்க, அது பக்தி மார்க்கம். அப்புறம் உள்ள உட்கார்ந்து பெரியார் மாதிரி ஆளுங்க சொத்தப்புறம் பொதுவெளிக்கு எழுதி வச்சுட்டு ஊர் ஊரா போய் மக்களுக்காக பேசி கடவுள் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள அவங்க எப்படி இருந்தாங்க, சாதி என்ற இறுக்கத்துக்குள்ள, பெண்ணடிமைத்தனம் என்கிற இறுக்கத்துக்குள்ள எப்படி இருந்தாங்கன்னு அவர் தெரு தெருவா போனார்ல, அது பேரு தொண்டு. சரிங்களா? தொண்டுக்கெல்லாம் வரையறை இருக்கு. இப்ப நான் போறேன், ஒரு பேச்சாளரா போறேன், எனக்கு காசு கொடுக்குறாங்க, நான் காசு வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன், இது தொண்டா? எனக்கு புரியல. அது தொண்டுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது நாங்க பேசுறோம், காசு வாங்குறோம், அவ்வளவுதான். இல்ல தமிழ்
அரசியலற்ற பேச்சாளர்களை எப்படி புரிஞ்சுக்கணும்? அரசியலற்ற ஒரு பேச்சாளர் எல்லா மேடையிலையும் பேசுவாங்க. இப்ப ஈரோடு மகேஷ் ஒருத்தர் இருக்காரு,
அதுதான் நீங்க, நான் ஒரு பேச்சாளருங்க, நான் எல்லா மேடையிலும் பேசுவேன். எல்லா மேடையிலும் பேசுறதுக்கும் ஒரு சூழல் இருக்குங்க. இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கம்யூனிஸ்ட், நான் கம்யூனிஸ்டுகளுடைய மேடையில பேசுவேன். இங்க அம்பேத்கர் மேடைகள் கூப்பிடும் போது நான் போவேன், அம்பேத்கர் நான் பேசுவேன், பெரியாரையும் நான் பேசுவேன், அது என் சித்தாந்த தெளிவு. ஆனா நான் ஒரு கம்யூனிஸ்ட்ன்றதுல தெளிவாவே இருப்பேன். ஆனா எந்த மேடைக்கு கூப்பிட்டாலும் காசு கொடுப்பாங்கன்னு போற ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப காசு கொடுப்பாங்கன்னு போற கூட்டத்துக்கு தொண்டுன்னு பேர் இல்ல. இப்ப நான் டிக்கெட்டே எடுக்காம கூட தெருவுல போய் அலைஞ்சு பேசிட்டு வந்த கூட்டங்கள் உண்டு. அஞ்சு ரூபா வாங்காம நான் வந்து சொந்த டிக்கெட் போட்டு போனது உண்டு. நானே டீ வாங்கி கொடுத்துட்டு நடத்திட்டு வந்த வாலிபர் சங்க கூட்டங்கள் உண்டு, நம்ம ஜனநாயக வாலிபர் சங்க கூட்டங்கள் உண்டு. அதுக்கு தொண்டுன்றது என்ன தெரியுங்களா? நம்ம இழப்பது, தியாகம் செய்வது, மக்களுக்காக ஒரு இலக்கை கொண்டு போய் சேர்ப்பது, இதுக்கு பேர் தான் தொண்டு. நான் வந்து ஒரு போறேன், நான் ஒரு பேச்சாளர், இத தொண்டுக்குள்ள எல்லாம் சேர்க்க வேண்டாம். அவங்க நல்ல பேச்சாளர், அதுல மாற்று கருத்து, நல்லா பேசட்டும். அது பேசுறதுக்கான ஓசியில பேச வேண்டாம், அவங்க போறதுக்கான அவங்க உழைப்புக்கான பணம் வாங்கட்டும். ஆனா இதை கொண்டு வந்து தொண்டுல எல்லாம் கோர்க்க வேண்டாம்ன்றதான் என்னுடைய பணிவான.
அரசியலற்ற பேச்சாளர்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசியலற்ற, எனக்கு அரசியல்லாம் கிடையாது, எல்லா இடத்துலயும் பேசுவேன், அண்ணாமலை பத்தி பேசினாலும் பேசுவேன், பெரியார் பேசினாலும் பேசுவேன், திருமாவை பேசினாலும் பேசுவேன், அங்க போய் அஹ் ராமகோபாலனை பத்தி பேசினாலும் பேசுவேன், எனக்கு எல்லாருமே தலைவர் தான், இப்படி இருக்காங்களே இவங்க, இந்த செட்டை நம்ம என்னவா புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இவங்களை போல ஒரு பெரும் கூட்டம் இன்றைக்கு தயாராகி இருக்குது. ஏன்னா பேச்சு தொழில் மிகப்பெரிய வருமானம் தருகிற தொழிலா மாறி இருக்கு. நீங்க பட்டிமன்றங்கள் பட்டி தொட்டிகள் எல்லாம் நடக்குது. பேச்சு தொழில் ஒரு வருமானம் தருகிற தொழிலா மாறி இருக்கு.
அப்ப தொழிலுக்குள்ள வரும்போது போட்டி போட்டுட்டு அவங்க எங்க கூப்பிட்டாலும் போய் பேசிட்டு எதை பேசினாலும் பேசிட்டு வரக்கூடியவர்களாக இன்றைக்கு பெரும்பாலும் மாறி இருக்கிறார். ஆனா ஒரு காலத்துல பேச்சு என்பது ஒரு சமூகத்தை எழுச்சி உற செய்வதா, பேச்சு என்பது ஒரு சமூகத்தை சித்தாந்த ரீதியில சிந்திக்க வைப்பதா இருந்தது, பேச்சு என்பது ஒரு சமூகத்தை பண்படுத்துவதாக இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்க்க முடியாது, இன்னைக்கு போயிருச்சு. நம்ம அதனால அதப்பெல்லாம் கவலைப்பட வேணாம். இருக்கிற இளைய தலைமுறைகள் வளர்ந்து வருகிறவர்களுக்கு குறைந்தபட்ச சித்தாந்த அறிவோடு செயல்படுவதற்கான ஒரு அறிவுறுத்தலை, தொடர்ந்து உரையாடலை நாம நிகழ்த்தணும். போறவங்களை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இவங்க காசு கொடுத்தா எங்கனாலும் போய் பேசுவாங்க, பேசட்டும். அது நம்மள மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனா நான் இங்க வந்து பேச மாட்டேன், இல்லைங்க நாங்க வரலங்க, நான் அங்க வரமாட்டேங்க அப்படின்னு அவங்களே நம்ம வரமாட்டோம்னு முடிவு பண்ற மாதிரி நம்ம வள குழந்தைங்களை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இளைய தலைமுறையை நம்ம அந்த திசை நோக்கி திருப்பலாம். இன்னைக்கு பழக்கப்பட்டு போன இவர்களை எல்லாம் திசை நோக்கி திருப்ப முடியாது. இது ஒரு தொழில் என்பதால் அவங்க போவாங்க, பேசுவாங்க, எதை பேசினாலும் பேசிட்டு சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அது போயிட்டே இருக்கட்டும், நம்ம அவங்கள குறை சொல்லிட்டு உட்கார வேண்டிய தேவையில்லை. புதிய தலைமுறையை பேச்சுத்துறையில சித்தாந்த ரீதியா வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதை நம்ம செய்வோம்.
ரொம்ப நன்றி தோழர். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டா சொல்றாங்க பார்ப்போம். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்க கருத்துக்களை பங்குமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.